உத்திரமேரூர் அருகே மீட்டெடுக்கப்பட்ட நீர்நிலை ஆக்கிரமிப்புகள் பொதுமக்கள் புகாரின் பேரில் துரித கதியில் களமிறங்கிய அரசு துறை அலுவலர்கள். உத்திரமேரூர் செய்யாற்றங்கரைகளை உடைத்து பல ஏக்கர் நீர்பிடிப்பு பகுதிகளில் செங்கல் சூளைகள் அமைத்து ஆக்கிரமிப்பு. தனிநபர் அட்டூழியம் அடித்து துவம்சம் செய்த நீர்வளத்துறையினர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டத்தில் தனிநபர் துரை என்பவர் அட்டூழியத்தில் ஈடுபட்டு செய்யாற்றங்கரைகளை உடைத்து ஆற்றினுள் நீர்பிடிப்பு பகுதிகளில் வணிக நோக்கில் செங்கல் சூளைகளை அமைத்து பல ஆண்டுகளாக ஆக்கிரமிப்பு செய்து தனிநபர் அத்துமீறலில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் அரசு துறை சார்ந்த அலுவலர்களிடம் புகார் அளித்துள்ளனர். உயர்நீதிமன்ற உத்தரவின்படி தமிழகம் முழுவதும் நீர்வழித்தடங்கள், நீர்நிலைகளான ஆறுகள், ஏரிகள், குளங்கள் உள்ளிட்ட நீராதாரங்களில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நிலங்களை மீட்கும் பணிகளில் தமிழக அரசு போர்க்கால அடிப்படையில் பாரபட்சமின்றி நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. அதன்படி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நீர்நிலை ஆதாரங்களில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நிலங்களை மீட்டெடுக்கும் பணிகள் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி உத்தரவின்படி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நாள்தோறும் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக உத்திரமேரூர் வட்டத்துக்குட்பட்ட கருவேப்பம்பூண்டி மடம் பகுதியில் செய்யாற்றங்கரைகளை உடைத்து நீர்பிடிப்பு பகுதிகளில் அத்துமீறி செங்கல் சூளைகள் அமைத்து ஆக்கிரமிப்பு செய்திருப்பது உறுதி செய்யப்பட்டது. இந்த ஆக்கிரமிப்புகளை நீர்வளத்துறை அதிகாரிகள் தலைமையிலான உத்திரமேரூர் மண்டல தனி வட்டாட்சியர் ரம்யா, வருவாய் ஆய்வாளர் பிரியா, உத்திரமேரூர் இன்ஸ்பெக்டர் ஜெயவேல் ஆகியோர் தலைமையிலான அரசு துறை அலுவலர்கள் செய்யாற்று நீர்பிடிப்பு பகுதிகளில் ஆக்கிரமிப்பில் இருந்த சுமார் 30 ஏக்கர் பரப்பிலான நீர்பிடிப்பு பகுதிகளை ஜேசிபி பொக்லைன் இயந்திரங்கள் உதவியுடன் மீட்டெடுத்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.